தமிழ்நாட்டில் இருக்கிற பழைய தாய் கோயில் அப்படின்னு சொன்ன தாய் தெய்வம் அப்படின்னு சொன்னால் மதுரை மீனாட்சி. இப்போ மதுரை மீனாட்சி அம்மா யாரு? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே இளவரசியாக இருக்கும்போது ராணியாக பட்டம் சூட்டி கொண்டவர்கள். அப்போ முடிசூட்டி செங்கோல் தாங்கி அவங்க இருந்தாங்க. ஆனால் அதை வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதை ஏற்றுக்கொள்ள முடியலை. அவருடைய கணவர் சுந்தரேசர் வந்து அரசர் கிடையாது, கோமகன் தான், ராணியோட கணவர். அப்போ என்ன செஞ்சாங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மீனாட்சிகிட்ட இருந்த அரசையும் செங்கோலையும் வாங்கி சுந்தரேசருக்கு பட்டாபிஷேகம்னு ஒரு ஆவணி மாதம் ஒரு நடத்துகிறாங்க, சுந்தரேஸ்வரர் பட்டாபிஷேகம். அதுவும் கொஞ்சம் வெளிப்படையான ஆணாதிக்க சிந்தனை தான் அப்போது. ஆனால் மதுரை மக்கள் வந்து பெரும்பாலும் அந்த மீனாட்சி பட்டாபிஷேக திருவிழாவை போல சுந்தரேஸ்வரர் பட்டாபிஷேகத்தை பெருசாக ஏற்றுக்கிறது இல்லை. இப்போ இவ்வளோ விஷயங்கள் நம்ம வரலாற்றின் பின்னணியில் இருக்குது, நம்ம அதை யோசிச்சு கண்டுக்காம இருக்கிறோம்.